தான் எத்தனை 21 தானே?
குழம்பு இறக்கிடலாமா?
21. என்ன கொஞ்சம் கெடக்கட்டுப்பா.
சூப்பரா இருக்கு இப்பமே.
ஆமா, உனக்கு சூப்பரா தான் இருக்கும். வெண்டைக்காய் வியாவட்டு. உப்பு மிளகு பிடிக்காண்டா மழை வெண்டைக்காய் இப்ப தானே தட்டுனா தூக்கி.
எப்படி இருக்காதோ?
யார் வின்னர் நாளைக்கு சொல்லுங்க. ஆ சரி சரி, சாயந்தரம் வரும், 5 மணிக்கு வரும்.
உன் பதில சொல்லு.
ஆமா ஆமா, நான் பதில வச்சு வேற சொல்லணுமே. ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு யானை வைக்கணும். குட்டிய.
ஃப்ரிட்ஜில் யானை வைக்கணும்னா எப்படி வைப்பீங்களா?
ஆமா,
கொஞ்சம்
கொஞ்சம் தள்ளி வைக்கணுமா? 5 மணிக்கு லைவ் வரும், வந்துருங்க. சில 79 லைக் தான் இருக்கு, பாத்துக்க.
ம்.
80.
என்ன 20 தான்.
ஆமா, என்ன ஒண்ணு 20 தான் வேணும்.
நண்பர்களே போட்டுருங்க ஒரு 20 லைக் மட்டும். அதை தாண்டி லைக் போடாண்டாம்.
பாய். ஆ பாய் பாய். ஃப்ரிட்ஜை கொஞ்சம் தள்ளி வைக்கணும் கரெக்டா. என்னமாக்கா?
அவளுக்கு பதில் தெரியுமா?
கார்த்தி, அவளை கொஞ்சம் தூக்கி பாருல. பிஸ்கட் இருந்தா எடுத்து கொடுங்கப்பா. எடுத்து கொடுங்க, தண்ணியும் பிஸ்கட்டையும் எடுத்து கொடுங்க. ஒரே கத்தா கத்தி இவன் மாடெல்லாம் இருக்குமா அப்போ?
ம்.
கார்த்தி யார் அக்கா? ஈஸியா ஈஸிக்கா கதவை திறந்து உள்ளே வைக்கணும். ஈஸியா கதவை திறந்து உள்ளே வைக்கணுமா மஞ்சளே?
ம்.
பதில் பக்கத்துல தான் இருந்திருக்கு.
ஆமா. ஈஸியா கதவு திறந்து உள்ள வைக்கணும் உங்களுக்கு. அம்மா, அண்ணா, நான் நேத்து கோயிலுக்கு போனோம். உங்களுக்கு பிரசாதம் எடுத்து வச்சிருக்கேன். நான் நெக்ஸ்ட் வீக் வருவேன். அப்போ எடுத்துட்டு வரேன் அண்ணா.
ஆ, எடுத்துட்டு வாங்க.
எந்த கோயிலுக்கு?
தெரியல, நேத்து சொன்னவன்.
எந்த கோயிலுக்கு போனீங்க அண்ணா? இந்த மாடு இங்கே தான் வருது போல எட்டி. பிரிட்ஜு கதவை திறந்து வைக்கணும் அக்கா. ஃப்ரிட்ஜு கதவை திறந்து உள்ள வைக்கணுமாம்ல?
நான் கொஞ்சம் தள்ளி வைக்கணும்.
ஆமா, நம்ம தள்ளி வைக்கணும் இன்னும்.
நாளைக்கு தான் ஆரம்பமா? ஆமா.
ஆமா, நாளைக்கு தான். ம் ம்.